கும்பராசி இந்த குரு அதிசாரம் நடக்கக்கூடிய 49 நாட்களுமே எந்த மாதிரி உளவியல் மாற்றங்களை அவங்க எதிர்கொள்ள போகிறாங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் சொல்லுங்க மேம்.
ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை, பட் அதுக்கு நான் ஒரு பெரிய வார்த்தையை விட்டு அது பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னு கும்பம் நினச்சி ரெக்ரெட் பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த டெம்பர்ட்னஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்களோட உணர்ச்சி வசப்படக்கூடிய நிலை அப்படிங்கிறது ரொம்ப ஹைப்பாக இருக்கும். இப்போ போய் நீங்கள் ஒரு பொண்ணு பார்க்குறீங்க, மாப்பிள்ளை பார்க்குறீங்கன்னா கரெக்டான பார்ட்னரை வந்து உங்களுக்கு அமைச்சு கொடுக்காது. இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கிறீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆறில் குரு இருக்கும்போது என்ன பண்ணுவார்னா, ஏதாவது ஒரு காம்படேட்டிவ் எக்ஸாமுக்கு போகிறீங்க, அதில் ஜெயிக்கிறது ஆறாம் இடம், போட்டி போட்டு ஜெயிக்க வைக்கிறது ஆறாம் இடம். அங்கே போய் குரு உட்காந்துருக்கிறார். ஏதாவது எக்ஸாம் எழுதி பேங்க் வேலைக்குள்ளே போகிறேன், கவர்மெண்ட் ஜாபுக்குள்ளே போகிறேன், டிஎன்பிஎஸ்சி எழுதுகிறேன், ரயில்வேஸ் எக்ஸாம் எழுதுகிறேன், யூபிஎஸ்சி கூட எழுதுறேன்னா கூட தைரியமாக படிக்கலாம். வென்டிலேஷன் இருக்கக்கூடிய இடத்துல கொஞ்சம் அதிகமாக இருங்க. ரொம்ப ரூமை டார்க் ஆகிக்கிறது, லைட்டு வெளிச்சம் காற்று எதுவுமே இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் பண்ணாதீங்க. ஏன்னா ராசியில் ராகு இருக்கும்போது இந்த டார்க்கான இடங்கள்ல இருக்கும்போது நிறைய மென்டல் டிப்ரெஷனையும் இலூஷனையும் தப்பான நெகட்டிவ் தாட்ஸையும் வந்து இந்த ராகு கொடுத்துட்டே இருப்பார். ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாதர் கோவில் பௌர்ணமி டேல இந்த கோயிலுக்கு நீங்கள் போகிறது ரொம்ப நல்லது. If in case பௌர்ணமியில் உங்களுக்கு போக முடியலை அப்படின்னா,
bakthi plus நேயர்களுக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இருந்தவர் astro muthukumari மேம் அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
கும்பராசி நேயர்களுக்கு இந்த guru athisara peyarchi எப்படிப்பட்ட பலன் தரப்போகுது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாங்க மேம். அதற்கு முன்னாடி கும்பராசி இந்த குரு அதிசாரம் நடக்கக்கூடிய 49 நாட்களுமே எந்த மாதிரி உளவியல் மாற்றங்களை அவங்க எதிர்கொள்ள போகிறாங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் சொல்லுங்க மேம்.
கும்பராசி நேயர்கள் இந்த guru athisara peyarchiக்கு அப்புறம் என்ன மாதிரியான மனநல உளவியல் மாற்றங்களுக்கு ஆட்பட போகிறாங்க? ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை, பட் அதுக்கு நான் ஒரு பெரிய வார்த்தையை விட்டு அது பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னு கும்பம் நினச்சி ரெக்ரெட் பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த டெம்பர்ட்னஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்களோட உணர்ச்சி வசப்படக்கூடிய நிலை அப்படிங்கிறது ரொம்ப ஹைப்பாக இருக்கும். அப்போது எப்போவுமே வார்த்தையில் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் கும்பராசிக்காரங்க. என்ன காரணம்னா, அவங்க சாதாரணமாக ஏதாவது சொல்லியிருப்பாங்க, நம்ம மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு ஒரு வார்த்தையை விட்டு அது ஒரு பெரிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக மாறுறதுக்கான வாய்ப்பு, பெரிய வடுவாக மாறுறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதே மாதிரி கான்ஸ்டன்ட் ஸ்ட்ரெஸ் அண்ட் ஒரி, என்ன ஒரு காரணமுமே இல்லாமல் எனக்கு ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது, பயமாக இருக்குது, டிப்ரெஸ்டாக இருக்குது, நல்லா இருந்துக்கிட்டே இருக்கிறேன், டக்குன்னு டிப்ரெஸ்டாக ஃபீல் பண்ணுறேன், நைட் டைம் ஆனால் எனக்கு ஆங்ஸைட்டி அதிகமாகுது, இதெல்லாம் சந்திரனோட கோளாறு, ஆறாம் அதிபதி சந்திரன் ஆகிறதுனால. அப்போது மனநலத்துலையும் வார்த்தையிலையும் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். ரொம்ப டிப்ரெஸ் ஆகுதுன்னா அதுக்கான தெரப்பியோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசுகிறதோ இந்த மாதிரியான டக்கு டக்குன்னு இன்ஸ்டன்ட் சொல்யூஷனுக்குள்ளே நீங்களே உங்களை ஆட்படுத்திக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும்.
கும்பராசி நேயர்கள் இந்த guru athisara peyarchi காலகட்டத்தில் ஒரு சில நபர்கள் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும்னா அது யாராக இருக்கும் மேம்?
கும்பராசி நேயர்கள் இந்த குறிப்பிட்ட guru athisara peyarchiயில் சில பேர்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக இவங்களோட அம்மா. அம்மானா அம்மா என்னங்க எங்களுக்கு கெடுதலாக பண்ண போகிறாங்கன்னா கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க, நல்லதுன்னு நினச்சி ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, அது உங்களுக்கு பிரச்சனையாக முடியும். அவங்க ஒரு இடத்துல நீ போய் இன்வெஸ்ட் பண்ணுப்பா அப்படின்னாங்கன்னா இந்த நல்ல இடமா படுது, இல்லை நான் ஒரு ஜோசியரை பார்த்தேன் இப்போ வந்து நீ இன்வெஸ்ட் பண்ணலான்னு சொன்னார். ஜோசியக்காரங்க போய் சொல்லுவாங்களான்னா போலி ஜோதிடர்களும் இருக்கிறாங்க. நம்ம நேரம் அவங்க போய் ஒரு போலி ஜோதிடரை பார்ப்பாங்க.
ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அம்மா மூலமாக டைரக்டாவோ இன்டைரக்டாவோ அவங்களையே அறியாமல் சில பிரச்சனைகளுக்குள்ளே உங்களை போய் மாட்டி விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேரேஜ் விஷயங்களில், இன்வெஸ்ட்மெண்ட்டில், பிஸ்னஸில் இது எதுலேயுமே அவங்கள கலந்து யோசித்து முடிவெடுக்காமல் நீங்கள் தன்னிச்சையாக முடிவெடுத்துக்கிறதுங்கிறது நல்லது. அம்மா மட்டும் இல்லை, அம்மா வயதில் உள்ள பெண்கள், சித்தி, பெரியம்மா, அம்மா வயதில் இருக்கிறாங்கன்னா அவங்ககிட்டையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஆல்ரெடி வார்த்தையினால பிரச்சனை வரும்னு சொல்லியிருக்கோம். அவங்க கூட கூட பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ப்ளஸ் புறம் பேசுதல்னு சொல்லுவாங்கள்ல, ஒரு சில பேருக்கு வந்து காசிப் பேச ரொம்ப பிடிக்கும். அவங்க நம்மளை சூஸ் பண்ணியிருப்பாங்க. சில நேரம் கும்பம் நல்லா தான் பேசும், காசிப்ஸ்லாம் கும்பத்துக்குமே பிடிக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதி வந்து சந்திரன். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா காசிப்ஸ் பேசுகிறதோட நிறுத்திப்பாங்க. பட் உங்கள்கிட்ட பேசக்கூடிய நபர்கள் நீங்கள் பேசுனதை போய் யார்கிட்ட பேசுனாங்களோ அவங்ககிட்டே சொல்லிடுவாங்க. இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கும். ஸோ நம்பி பேசுகிறது, அதுவும் காசிப்பாக பேசுகிறது, இந்த ரெண்டு விஷயத்தையுமே தவிர்த்துக்கிறது நல்லது.
கும்பராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு வேலையில் வந்து முன்னேற்றம், இல்லை வேலைக்கு போகிறவங்களுக்கு ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கிடைப்பதற்கு எந்த அளவு சாதகமான வாய்ப்பு?
கும்பராசி நேயர்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சிக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப ஹைலைட்டிங்கான ஒரு விஷயமே வேலை தான். ஆறாம் இடத்துல போய் சூப்பராக குரு உட்காந்துருக்கிறார். ஆறாம் இடம் கடன், நோய், எதிரி தானே. அப்புறம் குரு அங்கே உட்காந்துருந்தா பிரச்சனை தானேனா, ஆறாம் இடத்துல இருக்கிற ஒரே நல்ல விஷயம் நல்ல வேலை வாய்ப்பு, செம்ம சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஜாப், செக்யூர்டான ஒரு ஜாப். ஏதாவது ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு போகிறீங்க, அதில் ஜெயிக்கிறது ஆறாம் இடம். போட்டி போட்டு ஜெயிக்க வைக்கிறது ஆறாம் இடம். அங்கே போய் குரு உட்காந்துருக்கிறார். ஏதாவது எக்ஸாம் எழுதி பேங்க் வேலைக்குள்ளே போகிறேன், கவர்மெண்ட் ஜாபுக்குள்ளே போகிறேன், டிஎன்பிஎஸ்சி எழுதுகிறேன், ரயில்வேஸ் எக்ஸாம் எழுதுகிறேன், யூபிஎஸ்சி கூட எழுதுறேன்னா கூட தைரியமாக படிக்கலாம். இப்போ நீங்கள் பிள்ளையார் சொல்லி போட்டு படிக்க ஆரம்பிக்கிறீங்க, இந்த சமயம் ஏதாவது எக்ஸாம்ஸ்க்கு அப்ளை பண்ணுறீங்க, இல்லை எக்ஸாம்ஸ் எழுதுறீங்க, கண்டிப்பாக கிளியர் ஆயிரும். கார்ப்பரேட்டில் இருக்கிறேன், வேறு ஏதாவது ஒரு நான் கவர்மெண்ட் ஜாப்ஸில் இருக்கிறனாலுமே அதுலேயுமே நல்ல ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, நல்ல பேர், நல்ல ரெப்புடேஷன், நல்ல ரெகக்னைசேஷன் எல்லாமே கிடச்சி வேலைங்கிற ஒன்று தான் என் பிரச்சனையாக இருந்தது. அந்த வேலை எப்படி எனக்கு ஒரு பெரிய பாசிட்டிவாக மாறுச்சுன்னே தெரியாத அளவுக்கு சூப்பராக கொண்டு போய் இந்த குரு நல்ல ஜாபில் உட்காந்து செக்யூர் பண்ணிடுவார்.
தொழில் செய்யக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு இந்த குருதிசார பயிற்சி காலகட்டத்தில் அந்த தொழிலில் முன்னேற்றம், இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்கிறதாகட்டும், லோன் கிடைக்கிறதுக்கு இந்த மாதிரி என்ன மாதிரி விஷயங்கள் நடக்க போகுதுங்க மேம்?
தொழிலில் இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சிக்கு அப்புறம் என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது? ஆறாம் இடத்துல குரு இருக்கிறார். அப்போ தொழிலுக்காக நீங்கள் வாங்கக்கூடிய கடனில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணுறது சரி, ஒர்க் பிளேஸில் நான் இன்டீரியர்ஸ் பண்ணுறேன், இல்லை புது கார் வாங்குறேன், 4 பேரை நான் மீட் பண்ண போகிறேன், இந்த காரில் போனால் எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி அத்தியாவசியமான பொருட்களுக்கு நீங்கள் கடன் வாங்குறத கொஞ்சம் குறைச்சிக்கணும். தொழிலில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது நல்ல விஷயந்தான். தொழிலுக்காக இன்வெஸ்ட் பண்ணுவீங்க இல்லையா, அதில் வந்து ரொம்ப கவனமாக இருந்துக்க வேண்டியது நல்லது. ஆறாம் இடம் ரொம்ப வலுப்பெற்றிருக்கிறதுனால பிஸ்னஸ் டீலிங் பண்ணக்கூடிய நபர்கள், உங்கள் பிஸ்னஸில் கூட இருக்கிறாங்க, உங்கள் பார்ட்னர் அல்லது உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய நபர்கள், இவங்க எல்லார்ட்டையுமே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்பவே நல்லது. குறிப்பாக பணப்புழக்கம் அப்படிங்கிறத வச்சு நீங்கள் தொழில் செய்கிறீங்க அப்படின்னா பணம் யாருடைய மிஸ்டேக் மூலமாவது வெளியே போயிட்டு பழி உங்கள் மேலே விழுறதுக்கான வாய்ப்புமே ரொம்ப அதிகமாக இருக்குது. ஃபினான்ஷியல் ஹேண்ட்லிங் அப்படிங்கிறத பிஸ்னஸ் பிளேஸில் கும்பம் ரொம்பவே நல்லபடியாக பண்ணிக்கணும். மஞ்சள் நிறத்தில் உள்ள பொருட்களை உங்கள் பிஸ்னஸ் பிளேஸில் நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா அது ரொம்ப நல்லது. குருவுடைய நிறம் மஞ்சள். 6ஆம் இடத்துல குரு உச்சமாக வேற இருக்கிறாரு. ஸோ மஞ்சள் நிறத்தில் ஏதாவது பேக்ரவுண்ட் இருக்குது, இல்லை மஞ்சளாக தான் இருக்குன்னா அதை கொஞ்சம் டெம்பரவரியாவது ஏதாவது ரீப்ளேஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்குறது ரொம்ப நல்லது.
கும்பராசி நேயர்களுக்கு திருமண அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் எந்த அளவு சாதகமாக இருக்குங்க மேம்?
கும்பராசி நேயர்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சிக்கு அப்புறம் திருமண அமைப்பு எப்படி இருக்குது? 7ஆம் அதிபதி போய் 8ல் அழகாக உட்காந்துருக்கிறாரு. சனியோட பார்வையும் 8ஆம் இடத்துக்கு இருக்குது. ஸோ இந்த குறிப்பிட்ட காலத்தில் கொஞ்சம் திருமணத்தை தள்ளி போடுறதுங்கிறது கும்பத்துக்கு நல்லது. என்னென்னா இந்த guru athisara peyarchi அப்படிங்கிறது இப்போ போய் நீங்கள் ஒரு பொண்ணு பார்க்குறீங்க, மாப்பிள்ளை பார்க்குறீங்கன்னா கரெக்டான பார்ட்னரை வந்து உங்களுக்கு அமைச்சு கொடுக்காது. இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கிறீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 6ஆம் இடம் இப்போ வலுவாக இருக்கிறதுனால ஆல்ரெடி மேரேஜில் இருந்தாலும் கண்டிப்பாக இந்த லைஃப்பை நம்ம கண்டினியூ பண்ணுமா, டிவோர்ஸ்க்கு போயிடலாமா, இன்னொரு லைஃப் இருக்கான்னு பார்க்கலாமா, ஏன் நம்ம இதில் இருக்கணும், இந்த மாதிரியான நிறையா ஒரு செப்பரேஷன் தாட்ஸ் எல்லாமே வந்து கும்பத்துக்கு ரொம்ப அதிகமாக வந்திருக்கும். போத் மென் அண்ட் விமன் வந்து நிறைய இதை ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. 6ல் குரு இருக்கும்போது என்ன பண்ணுவார்னா வாண்டடாக போய் சண்டை போட வைப்பார். ரொம்ப செல்ஃப் ஒர்த்தை வந்து தூண்டி விட்டுருவார். ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லி செல்ஃப் ரெஸ்பெக்ட் இது வந்து டச் பண்ணிடுச்சுன்னு நம்ம பார்ட்னர்கிட்ட போய் சண்டை போட்டுட்ருப்போம். நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு என் ஹஸ்பண்ட் இதாக இருப்பாரோ, என் ஒய்ஃப் இந்த பர்சனாலிட்டியாக இருப்பாங்களோ அப்படின்னா நம்மளே வந்து ஒரு இலூஷனை க்ரியேட் பண்ணிட்டு சண்டை போடுறது கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ திருமணம், திருமண அமைப்பு ரெண்டுலேயுமே கவனமாக இருந்துக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது.
கும்பராசி நேயர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது guru athisara peyarchi காலகட்டத்தில் எந்த அளவு சாதகமாக இருக்குங்க மேம்?
கும்பராசி நேயர்களுக்கு இந்த guru athisara peyarchiக்கு அப்புறம் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது? 5ஆம் அதிபதி புதன் ரொம்பவே வலுவாக இருக்கிறாரு. சுக்கிரனோட பரிவர்த்தனை ஆகிட்டு இருக்கிறாரு. கண்டிப்பாக குழந்தைக்கான யோகம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நிறைய பேருக்கு ட்வின் ப்ரெக்னென்சி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கேன், ஐவிஎஃப் போயிட்டுருக்கேன், ஐயூஐ போயிட்டுருக்கேன், எனக்கு சக்சீட் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எத்தனை தடவை நீங்கள் ட்ரை பண்ணி அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அந்த மனசோர்வில் இருந்தாலும் இந்த முறை நீங்கள் தயங்காமல் அதை நீங்கள் முயற்சி செய்யலாம். இந்த குறிப்பிட்ட மாதங்களில் இது கண்டிப்பாக சக்சீட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். சுயஜாதகத்தையும் ஒரு வாட்டி இதுக்கு நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணிக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பாக ரொம்ப காலமாக ட்ரீட்மெண்ட் இருப்பாங்க, நாட்பட்ட ட்ரீட்மெண்ட்டில் இருப்பாங்க, வந்து குழந்தை வந்து சக்ஸஸே ஆகலைங்கிறவங்களுக்கு கூட அது டக்குன்னு சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்களுடைய மூதாதையர்கள் யாரோ ஒருத்தரே வந்து உங்களுக்கு திரும்ப குழந்தைய பிறக்கிறதுக்கான யோகத்தையும் இந்த புத சுக்கிரனுடைய பரிவர்த்தனைங்கிறது ஊர்ஜிதப்படுத்துது.
கும்பராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உடல்நலம் அப்படிங்கிறது எந்த மாதிரி ஒரு முன்னேற்றத்தை அடையும் மேம்? உடல்நலத்திற்கு பிரச்சனைகளுக்கான மருந்து இல்லை ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்காங்க மேம்?
கும்பராசி நேயர்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சிக்கு அப்புறம் உடல் நலம், ஹெல்த் எப்படி இருக்க போகுது? ஹெல்த்தில் கான்ஷியஸாக தான் இருக்கணும். ஏன்னா 6ல் சுபகிரகம் இருக்கும்போது என்ன பண்ணோம்னா நோயை கொடுக்கும். பட் நோய்க்கான தீர்வையும் கொடுத்துரும், மருந்தையும் கொடுத்துரும், எடுத்துக்கிற மருந்துக்கு உடம்பு நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணும், ரியாக்ட் பண்ணும், நோய் குணமாகும். சுபகிரகம் இருக்கிறதுக்கும் பாவகிரகம் இருக்கிறதுக்கும் இதுதான் வித்தியாசம். பாவகிரகம் இருக்கும்போது கரெக்டான டாக்டரை பார்க்க மாட்டோம், ட்ரீட்மெண்ட் எடுக்க மாட்டோம், மருந்து நம்மளே சாப்பிட மாட்டோம், சாப்பிட்டாலும் மருந்து வேலை செய்யுது, திரும்ப திரும்ப டாக்டர்ஸை மாறி மாறி போய் போட்டோம். சுபகிரகம் என்ன பண்ணோம்னா நோயை கொடுக்கறது உறுதி, பட் அதுக்கான வழிமுறைகளையும் கரெக்டாக கொடுத்துரும். அப்போது நோய் வர்றது உண்மைங்கிற பட்சத்தில் ஹெல்த்தில் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். குறிப்பாக நீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ல பிரச்சனை, ஏதாவது அலர்ஜிக்கு ஆட்படுறது, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வெயிட் போடுறது, கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம், இந்த மாதிரியான பிரச்சனைகள், நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சின்னு சொல்லுவோம். உடம்புலேயே சத்து குறைபாடு, விட்டமின்ஸ் குறைபாடெல்லாம் இருக்கும். அதன் மூலமாக சில ஜாயிண்ட் பெயின்ஸு, ஒரு மாதிரி ஸ்கின் எல்லாம் பேல் கலர் ஆகுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துகிட்ருக்கும். ஸோ சத்து குறைபாடு இருக்கிறதுனால நல்ல சத்தான உணவுகளை இவங்க எடுத்துக்கிறது நல்லது.
கும்பராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கடன் பிரச்சனை அப்படிங்கிறது குறைவதற்கான வாய்ப்புகள் எந்த அளவு இருக்குங்க மேம்?
கும்பராசினியர்களுக்கு குரு அதிசார பயிற்சிக்கு அப்புறம் கடன் பிரச்சனை அதிகமாகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. என்னடா இப்படி சொல்கிறாளேன்னு நினைக்கிறாதீங்க. 6ஆம் இடத்துல குரு உச்சமாக இருக்கிறதுனால சுப கடன் கிடைக்கும். ஸோ இது ஒரு நல்ல விஷயம். அப்போது எங்கேயாவது ஒரு குறைஞ்ச இன்ட்ரெஸ்ட்டில் வந்து உங்களுக்கு லோன் கிடைக்கும்போது அதை வாங்கி நீங்கள் ஆல்ரெடி பே பண்ணிகிட்டு இருக்க ஹை இன்ட்ரெஸ்ட்டை நீங்கள் வந்து ரீபே பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான வழிமுறைகளுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் கான்ஷியஸாக நல்ல முறையில் அந்த லோன் அமௌண்ட்டை யூஸ் பண்ணிக்கிறது, இல்லை ப்ராப்பராக இன்வெஸ்ட் பண்ணுறது. இப்போ ட்ரேடிங் ஷேர்ஸ் எல்லாமே கூட கும்பத்துக்கு ஒர்க் அவுட் ஆகும். என்ன காரணம்னா குரு வந்து 6ல் உச்சமாக இருக்கிறாரு. கோல்டு ட்ரேடிங்கு, அன்றாடம் டே டு டே ட்ரேடிங் பண்ணுறவங்களா இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் கூட என்ன பண்ணலாம்னா இந்த சமயம் கரெக்டான அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணலாம். கையில் பணம் இல்லைன்னா கூட ஒரு லோன், ஒரு மினிமல் லோன் போகிறீங்கன்னா கூட அதை வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி அதன் மூலமாக லாபம் எடுத்து எக்ஸிஸ்டிங் லோன் அடைக்கலாம். இந்த மாதிரியான ஒரு மல்டிபிள் ஆப்பர்ச்சுனிட்டிஸை கடன் அமைப்பில் கொடுக்கும். கடன் வரப்போகுது, பட் அது ஒரு பாசிட்டிவ் நோட்டில் தான் வரப்போகுது. அதனால் கும்பம் வந்து கடனை நினச்சி ரொம்ப பயப்பட தேவையில்லை.
கும்பராசினர் இந்த குரு அதிசார பயிற்சி காலகட்டத்தில் ஒரு கோயில் வழிபாடு பண்ணணும் அப்படின்னா அது எந்த கோயில் போகலாங்க மேம்?
கும்பராசி நேயர்கள் இந்த குரு அதிசார பயிற்சிக்கு அப்புறம் போயிட்டு வர வேண்டிய டெம்பிள் ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கநாதர் கோவில். இந்த கோவிலுக்கு போயிட்டு வரும் பட்சத்தில் கும்பராசிக்காரங்களுக்கு ஆல்ரெடி இருக்குன்னு சொல்லக்கூடிய மேட்ரிமோனியல் இஷ்யூஸ், மேரேஜ் இஷ்யூஸ், தம்பதிகளுக்குள்ளே உள்ள பிரச்சனை அதெல்லாமே கண்டிப்பாக சார்ட் அவுட் ஆகும். பௌர்ணமி டேயில் இந்த கோயிலுக்கு நீங்கள் போகிறது ரொம்ப நல்லது. If in case பௌர்ணமியில் உங்களுக்கு போக முடியலை அப்படின்னா ஏதாவது ஒரு நாளில் போகிறீங்கன்னா ஈவினிங் டைமாக போங்க. புதன்கிழமை வெள்ளிக்கிழமையாக இருக்கும்போது ரொம்ப பெட்டர். கல்கண்டும் துளசி மாலையும் பெருமாளுக்கு கொடுத்து பெருமாளையும் தாயாரையும் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது அந்த துளசியை வீட்டுக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு வாங்க. துளசி அப்படிங்கிறது வாடாமாலை. காய காய துளசிக்கு வந்து பவர் அதிகம். காஞ்சி போச்சுன்னு எடுத்து நீங்கள் அதை தூர போட தேவையே இல்லை. ஸோ அதை ஒரு பாக்ஸில் போட்டு செக்யூர் பண்ணி உங்கள் பூஜை ரூமில் வச்சு அதையும் வழிபாடு செஞ்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த குரு அதிசார பயிற்சி உங்களுக்கு.
கும்பராசி நேயர்களுக்கு ஒரு பரிகாரம் பண்ணலாம், குரு அதிசார பயிற்சி காலகட்டத்தில் சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு பண்ணலாம் அப்படின்னா அது என்ன பரிகாரங்க மேம்?
கும்பராசி நேயர்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சியில் சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான பரிகாரம், பக்கத்தில் ஏதாவது ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலுக்கு ஏதோ ஒரு பொருள் தேவைப்படுது. அது கோவில் மணியாக இருக்கலாம், இல்லை சுவாமிக்கு யூஸ் பண்ணக்கூடிய பூஜை பொருட்களாக இருக்கலாம், பாத்திரங்களாக இருக்கலாம், இல்லை தீபமாக இருக்கலாம், விளக்காக இருக்கலாம், ஏதாவது ஒன்றா இருக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது ஒன்று தேவைப்படுது, என்னால் வாங்கி கொடுக்க முடியும்னா வாங்கி கொடுங்க.
கோவிலில் உழவார பணி செய்யலாம். கோயிலை வந்து க்ளீன் பண்ணுறது, துப்புரவு பண்ணுறது, கோயிலில் வரக்கூடிய பக்தர்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணலாம். என்னோட ஊர் கோயிலெல்லாம் நான் ஒருத்தரை பார்த்துருக்கேன். பெரிய மயிலிறகுனால ஒரு விசிறி இருக்கும், அதை வச்சு இப்படி வீசிட்டு இருப்பார். வர பக்தர்களுக்கெல்லாம் அந்த ஒரு வெப்பம் தணியணுங்கிறதுக்காக இந்த மாதிரிலாம் ஒரு அர்ப்பணிப்போடு பண்ணக்கூடியவங்க இருக்கிறாங்களாங்கிறத நான் பார்த்துருக்கேன். சிவனடியார்களுக்கு பண்ணுறது சிவனுக்கே பண்ணுறதுங்கிற ஒரு எண்ணத்தில் அதை பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணலாம். அதே மாதிரி கொஞ்சம் சத்தமாக ஒரு சுவாமியோட மந்திரத்துலேயோ ஸ்லோகத்தையோ சொல்லி சுவாமியை வழிபாடு பண்ணுறது, கூச்சப்படாமல். உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு பிடிக்கும், இது உங்களுக்கு வந்து ஒரு எந்த ஒரு சோஷியல் ஆங்ஸைட்டியும் இல்லைன்னா இதையும் நீங்கள் பண்ணிக்கிறதுங்கிறது நல்லது.
கும்பராசி நேயர்களுக்கு மேம், கோர்ட் கேஸ் பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த குருதிசார பயிற்சி காலகட்டம் அதுக்கு சாதகமான தீர்ப்பு வருவதற்கோ இல்லை கேஸில் ஒரு முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் எந்த அளவு தரப்போகுதுங்க மேம்?
கும்பராசி நேயர்களுக்கு குரு அதிசார பயிற்சிக்கு அப்புறம் கோர்ட் கேசஸ்லாம் எப்படி இருக்க போகுது? ஆறாம் இடம் ரொம்ப வலுவாக இருக்கிறதுனால எதிரி வலுவாக இருக்கிறாங்கங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அப்போ என்னன்னா, நம்ம கொஞ்சம் இந்த டைமில் காமாக செட்டிலாக இருக்கிறது நல்லது. ஏன்னா புலி கொஞ்சம் பதுங்கி இருக்கிறது தான் நல்லது இந்த சமயத்தில். என்ன காரணம்னா, நம்ம இப்போ ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம ஆசலரேட் பண்ணிருந்தோம்னா அவங்க வந்து பயங்கரமாக வீரியமாக செயல்பட்டு நம்மளை வந்து தோக்கடிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. பயங்கர எக்ஸ்ட்ரீமுக்கு போவாங்க. கேசஸில் புது புது மூவ்ஸ் போவாங்க. நிறைய பேர் வந்து அப்பீல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஜெயிச்சிங்கனாலும் அவங்க அப்பீலுக்கு போய் இன்னும் உன்னை நான் சிரமப்படுத்துகிறேன், நீங்களே யோசிப்பீங்க இவனுக்கு எந்த பெனிஃபிட்டும் இல்லை, என்னை சிரமப்படுத்துகிற ஒரே இன்டென்ஷனில் கேஸை பிடிச்சிட்டு இருக்கான்னு யோசிக்கிற அளவுக்கு பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இப்போ கொஞ்சம் காமாக செட்டில் ஆயிருங்க. குரு பயிற்சி, குரு அதிசார பயிற்சி ரொம்ப ஷார்ட் பீரியட் தான், முடிஞ்சதுக்கப்புறம் கேஸ் செட்டில் ஆயிரும். 2026 நல்லாவே இருக்குது.
guru athisara peyarchi காலகட்டத்தில் மேம் கும்பராசினருக்கு ஒரு ஸ்பெஷல் நோட் கொடுக்கலாம் அப்படின்னா அது என்னவா இருக்குங்க மேம்?
கும்பராசி நேயர்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சிக்கு அப்புறம் நாம கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் நோட், வென்டிலேஷன் இருக்கக்கூடிய இடத்துல கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ரொம்ப ரூமை டார்க் ஆகிக்கிறது, லைட்டு வெளிச்சம் காற்று எதுவுமே இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் பண்ணாதீங்க. ஏன்னா ராசியில் ராகு இருக்கும்போது இந்த டார்க்கான இடங்கள்ல இருக்கும்போது நிறைய மென்டல் டிப்ரெஷனையும் இலூஷனையும் தப்பான நெகட்டிவ் தாட்ஸையும் வந்து இந்த ராகு கொடுத்துட்டே இருப்பார். ஸோ கொஞ்சம் நல்ல வென்டிலேஷனாக கிளன்லினஸ், ஹைஜன் நிறையா இருக்கக்கூடிய இடத்துல இருந்துக்கிறது, நீங்கள் இருக்கக்கூடிய இடங்களை நீங்கள் சுத்தமாக வச்சுக்கிறது, பெட் ஸ்ப்ரெட்ஸ் எல்லாம் அடிக்கடி மாற்றுறது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் பண்ணிக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது. முடியாத நபர்கள் கை கால் ஃபிசிக்கலி சேலஞ்சாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு மாரல் சப்போர்ட் அப்படிங்கிறத கொடுங்க. ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஃபேர்ம் வச்சுருக்கீங்க, உங்களால் அவங்கள ஒரு இடத்துல எம்ப்ளாய் பண்ணிக்க முடியும், அவங்களுக்கு கொஞ்சம் நல்ல டீசென்ட் சேலரி கொடுத்து அவங்கள நல்லா பார்த்துக்க முடியும்னா தயங்காமல் நீங்கள் அவங்கள எம்ப்ளாய் பண்ணும்போது ராசிநாதன் சனியுடைய முழு அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா சனிக்கு இப்போ குரு பார்வை ஆல்ரெடி இருக்கு. அப்போ அந்த ராசிநாதன் உங்களுக்கு இன்னுமுமே பாசிட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிப்பார்.
கும்பராசி நேயர்களுக்கு இந்த guru athisara peyarchi எந்த மாதிரி பலன் தரும் அப்படிங்கிறத விலாவாரியாக பார்த்துங்க மேம். கண்டிப்பாக நம்ம நேரம் ஒரு பயனில் கருத்துக்களாக இருந்திருக்கும். மீண்டும் ஒரு பதில் சந்திக்கலாம். ரொம்ப நன்றிங்க மேம்.
நன்றி சார்.